அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா ரசூலில்லாஹி அம்மா பாத். கண்ணியத்திற்குரிய எல்லாம் அல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, பாசத்திற்குரிய இஸ்லாமிய பெரியோர்களே, தாய்மார்களே, சகோதர சமுதாயத்தை சார்ந்த அருமையான சகோதர சகோதரிகளே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக சயீத் இப்னு ஆஸ் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கக்கூடிய செய்தி பைஹக்கி என்ற நூலிலே 7929வது ஹதீஸாக பதிவு செய்யப்படுகிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், ஹக்கு கபீரில் இஹ்வதி அலா சகீரிஹிம் ஹக்குல் வாலிதி அலா வலதி. அதாவது ஒரு வீட்டில் ஒரு தந்தை இறந்து விட்டார், அவருக்கு மகன்களும் இருக்கிறார்கள், மகள்களும் இருக்கிறார்கள். தந்தையுடைய மரணத்திற்கு பின்னால அந்த குடும்பத்தின் பொறுப்பு யாரை சாரும் என்று சொன்னால் அவருடைய மகன்களில் மூத்த மகனுக்குத்தான் அந்த பொறுப்பு வரும். ஒரு தந்தை உயிரோடு இருக்கும் பொழுது தன்னுடைய மகன்களையும் மகள்களையும் எவ்வாறு பராமரித்து அவர் வந்தாரோ அதுபோன்று தந்தையுடைய மரணத்திற்கு பின்னால தன்னுடைய சகோதரர்களை சகோதரிகளை பராமரிக்கின்ற பொறுப்பு மூத்த சகோதரனுக்குத்தான் இருக்கும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த ஹதீஸிலே குறிப்பிடுகிறார்கள். பிள்ளைகள் தங்கள் தந்தைக்கு எப்படி மரியாதை செய்வார்களோ அதுபோன்று தந்தையுடைய வஃபாத்திற்கு பின்னால், மரணத்திற்கு பின்னால் தங்களுடைய மூத்த சகோதரருக்கு தந்தைக்கு கொடுத்த மரியாதையை கொடுக்க வேண்டும் என்று இந்த ஹதீஸின் மூலமாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுகிறார்கள். வசதி வாய்ப்புகள் இருக்குமானால் மூத்த சகோதரர் தன்னுடைய இளைய சகோதரர்களை, தன்னுடைய சகோதரிகளை நல்ல விதமாக படிக்க வைக்க வேண்டும். அவர்களுக்கு தேவையான எல்லா வசதி வாய்ப்புகளையும் செய்து கொடுக்க வேண்டும். அதற்கு அந்த இளைய சகோதரர்களும் சகோதரிகளும் மூத்த சகோதரனுக்கு ஒத்துழைப்புகள் கொடுக்க வேண்டும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த ஹதீஸின் மூலமாக சொல்லி காட்டுகிறார்கள். இந்த ஹதீஸின் அடிப்படையிலே ஒவ்வொரு குடும்பத்தார்களும் செயல்படுவார்களேயானால் தந்தையுடைய மரணத்திற்கு பின்னால அந்த குடும்பம் ஒரு சிறந்த குடும்பமாக திகழும் என்பதிலே எந்த விதமான சந்தேகம் கிடையாது. இது போன்ற பெருமானாருடைய வழிமுறைகளை பின்பற்றி வாழக்கூடிய நன்மக்களாக நம் அனைவரையும் அல்லாஹ் ஆக்கி அருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.